என் இறைவன் எனக்கு அறிவிக்கக்கூடும் என்றும் கூறுங்கள். இதையும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இன்ஷா அல்லாஹ் சொல்கிறதையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். இப்போ இந்த சூறாலே பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் வரும், இன்ஷா அல்லாஹ் வரும், மாஷா அல்லாஹ் வரும். அதெல்லாம் வந்து வெற்று கூச்சல் கிடையாது, அது வந்து கொள்கை முழக்கம்ங்கிற அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். இந்த இந்த சூறாலேயே இறுதி காலகட்டத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இதில் அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அன்றி அவர்கள் குகையில் முன்னூறு வருடங்கள் இருந்தனர் என்று சிலரும், அதற்கு அதிகமாக ஒன்பது வருடங்கள் இருந்தனர் என்று வேறு சிலரும் கூறுகின்றனர். நீங்கள் நபியே நீங்கள் கூறுங்கள், அவர்கள் அதில் இருந்த காலத்தை அல்லாதான் நன்கறிவான். வானங்களிலும் பூமியிலும் மறைந்த மறைவாக இருப்பவை அனைத்தும் அவனுக்கே உரியவை. இவைகளை எவன் அவன் எவ்வளவு நன்றாக பார்ப்பவன், எவ்வளவோ நன்றாக கேட்பவன். அவனை தவிர இவைகளை நிர்வகிப்பவன் யாருமில்லை. அவன் தன்னுடைய அதிகாரத்தில் ஒருவரையும் துணையாக ஆக்கிக் கொள்ளவில்லை. இது பதினெட்டு ஒன்பதுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்குமான வசனங்களுடைய இந்த மேலோட்டமான ஒரு இது. இதில் விரிவான விளக்கத்துக்கு பார்ப்போம். இப்போ இதில் ஜென்ரலாக என்ன பார்த்தோம், ஒரு குகைவாசிகள் இருந்திருக்கிறாங்க, சில இளைஞர்கள் இருந்திருக்கிறாங்க, அவங்க என்னமோ பண்ணியிருக்காங்க, அதன் காரணமாக அவர்கள் உயிர் ஆபத்தில் வந்திருக்கு, அதன் காரணமாக ஒரு குகையில் தஞ்சம் புகுந்திருக்காங்க, பல வருடங்கள் தூங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அவங்கள வெளியே எழுப்புறான். அதுக்கப்புறம் ஒரு டிபேட்டு நடக்குது. அந்த டிபேட்டோட இந்த சம்பவத்தை அல்லாஹ் முடிச்சிட்டான். அப்போ இந்த சம்பவத்தில் ஏராளமான படிப்பினைகள் இருக்குது. அதான் சொன்னல போன தடவை அந்த சூறால சொல்லும்போது கஹப் சூறாவுடைய ஆரம்ப பத்து வசனங்கள் இறுதி பத்து வசனங்கள் மாதிரியே முழு கஹப் சூறாவும் வழிகாட்டக்கூடியது. இறுதி காலகட்டத்தில் கஹப் சூறா முழுமையுமே வழிகாட்டக்கூடியது. இதில் ரொம்ப கவனமாக நம்ம ஸ்டடி பண்ணோம்னா நம்முடைய காலத்திற்கு தே தகுந்த வழிகாட்டுதல் அப் எல்லா காலத்துலேயுமே நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்போ இதில் வந்து இது ஓவராலாக ஒரு இதிலிருந்து படிப்பினையும் இருக்குது. இன்ஷால்லா அது கஹஃப் முடிச்சுட்டு ஜென்ரலாக அந்த சூறாவுக்குன்னு ஒரு டிசைன் நல்லா வச்சுருக்கான். அப்போ அந்த சூறாவுடைய அந்த டிசைன் என்ன, அதில் எப்படி அல்லாஹ் படிப்பினை வச்சுருக்காங்கிறத அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அதை நம்ம பிரிச்சிருக்கிறோம்ல, போன தடவை அந்த ஸ்டெப்ஸ் பிரித்தோம்ல, எங்கேருந்து எது வரைக்கும் பிரியுது சூறா அப்படிங்கிறது. இப்போ இது ஒரு பார்ட்டு, அதில் பல பார்ட்டு வருது, இது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த பகுதிங்கிறதுனால ஃபுல்லாக பார்த்துடலாங்கிறதுனால ஒரே பெருசாக இதில் கொண்டு வரோம். இப்போ முதல் வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நிச்சயமாக அந்த சாசனத்தை, அதாவது ரக்கீமுடைய குகைவாசிகள் நம்முடைய அத்தாட்சிகளில் நீர் அச்ச ஆச்சரியமானவர்களாக இருக்கின்றனர் என்று எண்ணுகிறீரா? இந்த குகைவாசிகளை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், எதை பார்த்து இப்போ ஆச்சரியம்னு கேட்குறான்ல. இப்போ ரசூலாவுக்கு இந்த குகைவாசிகள் சம்பவம் ஒரு ஆச்சரியமாக கிடையாது. இப்போ இந்த ஆச்சரியம்னு அல்லாஹ் எதை மென்ஷன் பண்ணுறான் அப்படின்னா, முன்னாடி அந்த ஃப்ளாஷ்பேக் அந்த எட்டு வசனங்கள் இருக்குல்ல, அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், பூமி பொட்டல் வெளியாயிருங்கிறான். பூமி பொட்டல் வெளியாயிருங்கிறான், ஆனால் மூமின்கள் பாதுகாக்கப்படுவாங்கங்கிறான். புரியுதா இல்லையா? இந்த அளவுக்கு கடுமையான அசாபு வரப்போகுது, அதில் எப்படி மூமின்கள் பாதுகாக்கப்படுவாங்க? அப்போ ஒரு ஆச்சரியத்தோட அந்த பகுதி முடியுது. கரெக்டாக யோசிச்சு பார்த்தா அந்த இடத்துல முடியுது இல்லை, ஆச்சரியம் முடியுது. அது எப்படி அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர்களே அட்ரஸ்லாம் போயிடுவாங்களாமா, இந்த பஞ்சப்பராரிகள் ஒன்றுத்துக்கும் ஆகாத இந்த மூமின்கள் இவங்க எப்படி? அதான் டெக்னாலஜியில் கீழே தானே இருக்கிறோம். அவங்க ப்ரொடெக்ஷன் அயரன் டூம் வச்சுருக்கான்ல, நம்மகிட்ட என்ன இருக்குது? அவன் அயரன் டூம் பார்த்தோம்ல, இன்றைக்கி உலகமே எல்லாமே பார்த்துச்சு. அயரன் டூம்னா என்ன, எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுனா என்ன, பேட்ரியட் சிஸ்டம்னா என்ன, இதெல்லாம் வந்து நமக்கு அது நம்ம பார்த்தது கூட கிடையாது. ஆனால் அவங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு தப்பிக்க முடியாதுங்கிறான்ல. இந்த இத்தனை சிஸ்டம் வச்சுக்கிட்டு தப்பிக்க முடியாது. ஆனால் மூமீன்கள் இறுதியில் இருப்பாங்க, அவங்க இன்னும் அவங்களுடைய அந்த வாழ்க்கை தொடரும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு விஷயம், இயல்பாகவே ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம். அப்போ அந்த ஆச்சரியத்தை அல்லாஹ் என்ன பண்ணுறான், கண்டினியூ பண்ணுறான். ஆக்சுவலாக குகைவாசிகள் ஆச்சரியம் கிடையாது, அதுதான் ஆச்சரியம். அப்போ அந்த ஆச்சரியத்தை அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், இது மாதிரி நான் இன்னுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கேங்கிறான். புரியுதா இல்லையா? அந்த ஊரே தீமையில் மிகைச்சிருக்கும் போது அந்த நேரத்தில் நான் சில மனிதர்களை காப்பாற்றுவேன். அந்த மாதிரி ஒரு அந்த சொசைட்டியை கரப்டாக இருக்கும்போது இந்த குகைவாசிகளை பாருங்க, அதுக்கு இந்த சம்பவத்தை பொருத்தமாக எடுத்துக்கங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த குகைவாசிகளை பற்றி அவர்கள் கேள்வி கேட்டதா தெரியல. அந்த யூதர்கள் வந்து யூதர்கள் வந்து மூன்று கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு அதில் ஹதீஸ்கள் பலவிதமாக இருக்குது. ரெண்டு கேள்விகள் கேட்டதாக தான் ஹதீஸு சில ஹதீஸ்களில் வருது, சில அறிவிப்புகள் எப்படி இருக்குது, மூன்று கேள்விகள் கேட்டதாகவும் வருது. அப்போ இந்த விஷயம் வந்து யூதர்கள் கேட்டு அல்லாஹ் சொன்ன மாதிரி தெரியல. புரியுதா? ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்ல, ரூஹை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள் நல்லா பேசுவான். உயிரை அவங்க கேட்ட மூணு கேள்விகள்னு என்ன வரும்? துல்கர்னைனை பற்றி கேட்பாங்க, உயிர்களை உயிரை பற்றி, ரூஹை பற்றி கேட்பாங்க, ஆத்மாவை பற்றி கேட்பாங்க. இந்த குகைவாசிகளை பற்றி கேட்டதாகவும் சில அறிவிப்பு இருக்கு, கேட்காத ரெண்டு மட்டுமே கேட்டதாகவும் அறிவிப்பு இருக்கு. அந்த ரெண்டு சம்பவத்தை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், நபியை உம்மிடம் உயிரை பற்றி கேட்கிறார்கள்ங்கிறான், துல்கர்னைனை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள், கேட் கேட்பவர்களுக்கு நான் சொல்றேன் அப்படிங்கிறான். இந்த சம்பவத்தை கேட்கிறவங்க அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாம் மென்ஷன் பண்ணல. இது அல்லாஹ் வாலண்டியரா இந்த சம்பவத்தை சொல்றான். இது அல்லாஹ் அவங்க அந்த யூதர்கள் கேட்டு அதன் காரணமா விளக்கம் சொல்லல. ஸோ அல்லாவா பிளான் பண்ணி ஒன்று சொல்றான்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அதில் இருக்கும். அவனா அவனும் புறத்து இருந்து நமக்கு வழிகாட்டுவதற்காக, இறுதி காலகட்டத்தில் வழிகாட்டுவதற்காக அல்லாவே வாண்டடா சொல்லக்கூடிய சம்பவமாக தான் இது தெரியுது. அதுதான் எனக்கும் பொருத்தமாக அதை நினைக்கிறேன். அந்த விளக்கம் தான் நானும் பொருத்தமாக நினைக்கிறேன். இது யூதர்கள் கேட்டு சொன்ன சம்பவம் இது கிடையாது. அப்போ அந்த குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது மொட்டையாக ஒரு குகைவாசிகள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லலை, ரக்கீம்ங்கிறான். அம் ஹசிப்த அன்னா சாபல் கஹஃபி வர் ரக்கீம் அப்படிங்கிறான். ரக்கீமை சேர்ந்தவர்கள், ரக்கீம் உடையவர்கள் அப்படிங்கிறான். இப்போ இந்த ரக்கீம்னா என்ன? அப்போ ஏன் குகைவாசிகளோட அந்த ரக்கீமோட அல்லாஹ் ரிலேட் பண்ணுறான் அப்படின்னா, ரக்கீம்ங்கிறது அது ஊர் பேர்.
ரக்கீமுங்கிறது அது அவங்களுடைய அந்த ஊர். இந்த ஊர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோர்டானில் இருக்குது அந்த ஊர். இஸ்ரேல் இருக்கு இல்லையா, இஸ்ரேல் அரபு பார்டர், அந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஜோர்டானில் அந்த ஊர் இருக்குது. இன்றைக்கி அதோடைய புதிய பெயர் வந்து பெட்ரா. பெயர்கள் மாறிடுச்சு, நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல. கான்ஸ்டான்டினோபிள் பேர் மாறிடுச்சு, யஸ்ரிபு மாறிடுச்சு, நிறைய ஹிஜாஸ் மாறிடுச்சு, நஜிது மாறிடுச்சு, எல்லாம் இங்கே மாறி கிடக்குது. அப்போ மாறி கிடக்கும்போது குரான் பேசக்கூடிய ஊர் என்ன டைமில் பேசுதுன்னா அந்த டைமில் இருந்த பேரை பற்றி பேசுது. இது நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஏட்டுடையவர்கள், அந்த சாசனத்துடையவர்கள் அப்படிங்கிறதையும் மொழிபெயர்க்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்னென்னா ரக்கம் அப்படிங்கிறது என்னென்னா செதுக்கிறது. அதை இந்த எழுதுற எழுதுறதுக்காக இந்த தோள்களில் செதுக்குவாங்க இல்லையா, அதுக்கு தான் ரக்கம் அப்படிங்கிறது. ரக்கீம் அப்படின்னா செதுக்கப்பட்ட பொருட்களை வைத்திருந்தவர்கள் அப்படிங்கிறதும் குறிக்கும். இது ரெண்டுமே அவங்களுக்கு பொருந்தும். அவங்க சில ஏடுகளும் வச்சிருந்தாங்க, பைபிளுடைய சில பிரதிகளும் அவங்க வச்சிருந்தாங்க. அது இல்லாமல் அந்த ஊருடைய பேரும் என்ன, ரக்கீம். இன்றைக்கும் நீங்கள் கூகுளில் அடிச்சு பாருங்கள், பெட்ராவுடைய ஓல்டு நேம் எது அப்படின்னா ரக்கீமோ அப்படின்னு வரும். அப்போது சிம்பிள் என்ன, அவங்க எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னா பெட்ரால வாழ்ந்தக்கூடிய அந்த சில குகைவாசிகள், அந்த இளைஞர்கள். ஏன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க, இவ பிஸ்னஸ் ப்ராடக்டாக மாற்றிருக்காங்க. நாற்பது நாடுகள். இதுதான் அந்த குகைன்னு சொல்லுது. குகைவாசிகள் நீங்கள் அடிச்சீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் என்ன பண்ணுறாங்க, கிளைம் பண்ணுறான், இந்த குகையில் தான் அவங்க தங்கியிருந்தாங்க. ஏன்னா அது பிஸ்னஸ் இல்லை. பின்னாடி கடைசியாக என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆலயத்தை எழுப்புவோங்கிறான்ல, அது எந்த அளவுக்கு விற்கும் இந்த ப்ராடக்ட்டு. குரானுடைய பர்க்கத், அல்லாவுடைய பர்க்கத் இறங்கின இடம் அது இதுன்னு டுமில் விடுவாங்க. அதுக்காக ஆளாளுக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து ரொம்ப நம்ம மண்டையை கசக்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாவே பேரை சொல்லிட்டான் அந்த ஊருடைய பேர். அதனால் ரக்கீமில் தான் அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னும் வந்து இப்னு அப்பாஸ் அலியன் அவர்களுடைய ஒரு விளக்கமும் தஃப்சீர்களில் கிடைக்குது. ரக்கீம்னா என்னன்னு இப்னு அப்பாஸ்ன்ற கேட்கும்போது அது ஊர் பேருங்கிறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் அலியனோ சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது அது வேலை வந்து நமக்கு மீசி. அது வந்து இப்போ புது இந்த நவீன காலத்தில் வந்து நிறைய ஆய்வுகள் பண்ணும்போது அதுதான் அந்த ஊர் அப்படிங்கிறதும் புரியுது. அந்த ஊரும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சம்பவத்தில் நிறைய ஹிக்மத் இருக்குது. அது எந்த ஊர் அப்படின்னா ரோமர்கள் கையில் அந்த படையெடுப்புக்கு கீழே இருந்த அந்த ஊர். அந்த அதோடைய மன்னனா அப்போ யார் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியுடைய ஆளுநராக யார் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா தக்கியானுஸ் டிசிஎஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் வந்து அந்த பகுதியை வந்து ஆட்சி பண்ணான். இன்றைக்கும் வந்து பழைய சிந்தனைகள், அந்த பிற்போக்குத்தனமான பேச்சுக்கள், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி சேனல் நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை சொல்லுவான் தக்கியானூஸ் கயால் அப்படிமா. இன்றைக்கும் வந்து தக்கியானூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க இவங்க அப்படிமா. புரியுதா இல்லையா? டிசிஎஸ் இருக்கான்ல, டிசிஎஸ் மாதிரி இன்னைக்கு இவங்க பேசுகிறாங்கம்மா. பழமைவாதம் பேசுனீங்கன்னா பெண்கள் ஆடை முழுமையாக உடைத்தணும் அப்படின்னா என்ன சொல்லுவான், இவன் பிற்போக்குத்தனமாக பேசுகிறான், இன்னும் பழமைவாதியாகவே அந்த காலத்து பேச்சே பேசிகிட்டு இருக்கிறான். அதுலேயும் ஏற்றி எப்படிப்பட்ட பேச்சா பேசுகிறான், புடிவாதமாக இருக்கான். எந்த அளவுக்கு புடிவாதமாக இருக்கான்னா தக்கியானூஸ் அளவுக்கு புடிவாதமாக இருக்கான். ஏய் தக்கியானூஸ் அளவுக்கு பிடிவாதமாக இருக்கான். இவன் வந்து ரொம்பவும் நொரண்டு பிடிக்கிறான், தன்னுடைய கருத்தில் இதாக இருக்கான், ஸ்ட்ராங்காக இருக்கான், விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். கொஞ்சம் கூட இவன்ட்டு அந்த அந்த மென்மை தன்மை இல்லை அப்படிங்கிறதுக்கு தக்கியானுசுங்கிற அந்த பாரு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அவன் அந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த குகைவாசிகளுடைய அந்த சம்பவம் வந்து நடக்குது. அந்த பெட்ராவில் போனீங்கன்னா நிறைய குகைகள் இருக்குது. ஒரு குகைக்கு தேவாலயம் கூட கட்டப்பட்டிருக்கும். இந்த பெரிய தூண்களை வச்சு ஒரு இந்த மலையிலே குடஞ்சி ஒரு தூண்களை கொண்ட ஒரு கே தேவாலயம் கூட இருக்கும். அநேகமாக அந்த தூ அந்த தேவாலயம் இருக்கு இல்லையா, அது இதுவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குகைவாசிகளை பற்றி சொன்னாங்களே, அந்த கட்டப்பட்ட அந்த தேவாலயமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரபுகளுக்கு இது ரொம்பவும் பரிச்சயமான பகுதி. இந்த வியாபார கூட்டத்துடைய அந்த ரூட் இருக்குல்ல, இந்த டிராவலிங் ரூட்டு, அந்த ரூட்டில் இந்த ஊர் வருது. அதனால் அவங்களுக்கு இது ரொம்ப பாப்புலர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குகைவாசிகள்னு ஒன்றும் அவங்க ஆச்சரியப்படல, யார் அப்படிலாம் இருந்திருப்பாங்களா, சும்மா முகமது எப்போ பார்த்தாலும் கதை விட்டுட்டே இருப்பார், இப்படி ஒரு ஊர் இருந்துச்சான், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சான்னு கேட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு சம்பவமும் தெரியும், ஊரும் தெரியும். அதனால் இதை பற்றி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணல. அதிலிருந்தே நம்ம புரிஞ்சிக்கலாம் அந்த ஊர் தான் அது அப்படிங்கிறது. இப்போது இந்த குகைவாசிகள் யார், எந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள்ங்கிறது குழப்பமே கிடையாது. இவர்கள் வாழ்ந்த காலப்பகுதி என்னன்னா, ஈசா நபியுடைய அந்த உயர்த்தப்படுதலுக்கு பிறகு ஒரு ஹிஜ் அந்த ஈசா நபியுடைய அந்த நுபுவத்துக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அந்த வார அந்த காலகட்டத்திலிருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் அந்த முந்நூறு வருட காலகட்டம் தான் இவர்களுடைய அந்த காலகட்டம். அதுக்கப்புறம் நூற்றம்பது வருஷம் கழிச்சு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக நியமிக்கப்படுறாங்க. அப்போ ரசூல்லாவுக்கு முன்னாடி, பைபிளுக்கு பின்னாடி. ஸோ வேதங்கள்ல இவர்களை பற்றி குறிப்புகள் இருக்காது, பழங்கால கதைகளில் தான் இருக்கும். அந்த கதைகள் வந்து அரபுகள் மத்தியில் ரொம்பவும் பிரபலமாக இருந்தது. அப்போ அந்த அடிப்படையில் இவங்க யாருங்கிறத பார்த்தாச்சு. அப்போ அந்த கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், சில வாலிபர்களை கொண்ட ஒரு சிறு கூட்டம், அவர்கள் குகையினுள் சென்ற போது எங்கள் இறைவனே உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு அளிப்பாயாக, நீ எங்களுடைய இந்த காரியத்தில் எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். இப்போ இந்த இடத்துல பிரார்த்தனையை பற்றி அல்லாஹ் முதல்ல குறிப்பிடுறான். அவங்க என்னன்னு பிரார்த்தனை செஞ்சாங்க, எங்கள் இறைவா உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்கு. என்ன அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த தனிப்பட்ட அருள் ஏன் கேட்குறாங்கன்னா, குகையில் போக போகிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் பூமியில் எல்லா இடத்துலையும் இருக்குது, நாம தான் போய் தேடணும். இப்போ குகையில் போய் உட்காந்துட்டா அல்லாஹ்வுடைய அருள் தேட முடியுமா? தேட முடியாது. அப்போ அல்லாஹ் தான் கொடுக்கணும். அப்போ அதை இவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஏன் இவங்க தேட முடியாமல் போனாங்க? அதுதான் படிப்பினை. எதனால் இவங்க குகையில் போய் உக்காந்தாங்க, ஏன் அந்த வெளியே போய் உங்களால் வேற ஊரில் அந்த ஊரில் வசிக்க முடியல, எதற்காக இந்த பிரார்த்தனை கேட்டாங்க அப்படிங்கிற அந்த கேள்வியோட அல்லாஹ் இந்த ஸ்டோரியை இல்லை உள்ள எடுத்துகிட்டு வரான். எங்களுடைய இந்த காரியத்தில் எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக, இந்த விஷயத்தில் எங்களுக்கு நாங்கள் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம், இது சரியா தப்பான்னு எங்களுக்கு தெரியல, இது எப்படிப்பட்டதாக இருக்குதோ இந்த கரெக்டாக இதில் இங்கேருந்து நீ டேக் ஓவர் பண்ணி எங்களை கொண்டு வழி நடத்து அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க கொண்டு போகிறாங்க. இந்த குகைக்கு எதற்காக போனாங்கங்கிறது பின்னாடி இன்ஷால்லா அது வரும். இது முதல்ல இப்போ இந்த தொடக்கமாக அல்லாஹ் இப்படி சொல்கிறான். ஆதலால் அக்குகையில் பல வருடங்களுக்கு நித்திரை செய்யும்படி அவர்களுடைய காதுகளை நாம் தட்டி கொடுத்தோம். அவங்களுடைய காதுகளை அல்லாஹ் என்ன பண்ணான், சவுண்டு வந்து கட் பண்ணி விட்டான். சவுண்டு கட் பண்ணி அவங்க சத்தம் வந்துச்சுன்னா எழுப்பி எந்திரிச்சிருவாங்க இல்லையா, அதற்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் அவங்களுக்கு என்ன பண்ணா ரொம்ப வருடம் தூங்கக்கூடிய ஒரு லெவலில் அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடை செஞ்சு கொடுத்தான். அவர்கள் அக்குகையில் இருந்த காலத்தை இரு வகுப்பாரில் எவர்கள் நன்கறிகிறார்கள் என்பதை நாம் அறிவிக்கும் பொருட்டு அவர்களை எழுப்பினோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த காலத்தை, இந்த நேரம் இருக்குல்ல, இந்த நேரத்தை ரெண்டு கூட்டத்தில் எந்த கூட்டம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக நான் எழுப்பணுங்கிறான். இப்போ இந்த நேரத்தை செக் பண்றதுக்காக எழுப்பணும் அப்படிங்கிறத என்ன அப்படின்னா, எவ்வளோ வருஷம் தூங்குனாங்கிறத செக் பண்றதுக்காக இல்லை. இந்த வரலாற்றில் கடந்து போச்சு இல்லை இந்த முந்நூறு வருடம், இந்த முந்நூறு வருடத்தை நல்லபடி பயன்படுத்தினது யாரு?